SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் எட்டு, இயற் மற்றும் வேதி சமநிலை. இந்த வீடியோவிலே வான்ட் ஹாஃப் சமன்பாட்டினை வருவி, அதாவது வான்ட் ஹாஃப் ஈக்குவேஷன், தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. வான்ட் ஹாஃப் சமன்பாடு ஜேக்கபஸ் என்ரிகஸ் வான்ட் ஹாஃப் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலில் சமநிலை மாறிலியின் மதிப்பானது வெப்பநிலையினை பொறுத்து அமைகிறது. இந்த இரண்டிற்குமான தொடர்பை தருவதே வான்ட் ஹாஃப் சமன்பாடு என்பதை முன்மொழிந்தார். வான்ட் ஹாஃப் சமன்பாடானது இரண்டு வகையான சமன்பாடுகளை உள்ளடக்கியது. அவற்றுள் ஒன்று வகையீட்டு சமன்பாடு, அதாவது டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், மற்றொன்று தொகையீட்டு சமன்பாடு, இன்டகரல் ஈக்குவேஷன். இரண்டையும் பார்ப்போம். திட்ட கட்டிலா ஆற்றல் மாற்றத்திற்கும் சமநிலை மாறிலிக்கும் இடையே ஆன தொடர்பு வெப்ப இயக்கவியல் இரண்டாவது விதியிலிருந்து பெறப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அதாவது delta G naught is equal to minus R T ln K. இதை சமன்பாடு ஒன்றென கொள்வோம். இங்கு டெல்டா ஜி நாட் என்பது திட்ட கட்டில ஆற்றல் மாற்றம், ஆர் என்பது வாயு மாறிலி, டி என்பது வெப்பநிலை, கே என்பது சமநிலை மாறிலி. வெப்ப இயக்கவியல் இரண்டாவது விதியின் அமைப்பை மட்டும் சார்ந்திருக்கக்கூடிய சார்பானது delta G naught is equal to delta H naught minus T delta S naught என்பதையும் நாம் வெப்ப இயக்கவியல் பாடத்தில் அறிந்தோம் அல்லவா? இது சமன்பாடு இரண்டு என கொள்வோம். டெல்டா ஹெச் நாட் என்பது திட்ட என்தால்பி மாற்றம், டெல்டா எஸ் நாட் என்பது திட்ட என்ட்ரோபி மாற்றம். சமன்பாடு இரண்டை சமன்பாடு இரண்டை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட minus R T ln K is equal to delta H naught minus T delta S naught. சமன்பாட்டின் இருபுறமும் மைனஸ் ஆர் டி ஆல் வகுக்க ln K is equal to minus delta H naught by R T, minus minus cancel ஆக plus delta S naught by R. Ln K is equal to minus delta H naught by R T plus delta S naught by R. இது சமன்பாடு மூன்று. சமன்பாடு மூன்றை வெப்பநிலையினை பொறுத்து வகையீடு செய்ய d ln K by D T is equal to minus delta H naught by R. இங்கு T என்பது மாறக்கூடியது. எனவே d by D T one by T plus delta S naught by R என்பது மாறி. ஆக இந்த சமன்பாட்டில் minus delta H naught by R என்பதும் delta S naught by R என்பதும் மாறிலியாக உள்ளன. மாறக்கூடியதாக இருப்பது வெப்பநிலை. எனவே மாறிலியை நீக்கி சமன்பாட்டை மாற்றி அமைக்க d ln K by D T is equal to minus delta H naught by R into d by D T one by T.
இங்கு வகையீட்டு பவர் ரூல், அதாவது டிஃபரன்ஷியல் பவர் ரூலை நினைவுபடுத்துவோம். Differential power rule d by dx into x power n is equal to n into x power n minus ஒன்று. இந்த பவர் ரூலின் அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய d by dt one by t ஐ வகைப்படுத்துவோம். Is equal to d by dt t power minus ஒன்று என மாற்றி எழுதிக் கொள்வோம். இங்கு n என்பது minus ஒன்று. எனவே d by dt t power minus ஒன்று is equal to minus ஒன்று into t minus ஒன்று minus ஒன்று is equal to minus t power minus two. ஆக d by dt one by t is equal to minus one by t power two. இந்த மதிப்பை இச்சமன்பாட்டில் புகுத்தி எழுது. Differentiation of ln k by dt is equal to minus into minus delta H naught by R into one by t power two. ஆக d ln k by dt is equal to delta H naught by R into one by t power two. சமன்பாடு நாலு. இதுவே வான்ட் ஹாஃப் வகையீட்டு சமன்பாடு. வான்ட் ஹாஃப் வகையீட்டு சமன்பாடு, அதாவது சமன்பாடு நான்கை T one மற்றும் T two வெப்பநிலைகளில் முறையே K one மற்றும் K two ஆகிய சமநிலை மாறிலி எல்லைகளுக்கிடையே தொகையீடு செய்யும். மாற்றி அமைக்கப்பட்ட வான்ட் ஹாஃப் சமன்பாட்டை எழுதுவோம். D ln K is equal to delta H naught by R into dt by T power two. இங்கு K one மற்றும் K two எல்லைகளில் தொகைப்படுத்த integration of lower limit K one, upper limit K two. அதுபோல மாறிலி integration of lower limit T one, upper limit T two. Integration அடிப்படை விதியின்படி integration of d ln x is equal to ln x. ஆக ln x lower limit K one, upper limit K two is equal to delta H naught by R integration lower limit T one, upper limit T two dt by T power two. Ln k lower limit K one upper limit K two is equal to delta H naught by R integration lower limit T one upper limit T two dt by T square. இங்கு இன்டகரல் பவர் ரூல், அதாவது தொகையீட்டு பவர் விதியை நினைவு கூர்வோம். Integration of x power n dx is equal to x power n plus one by n plus one plus c. இதன் அடிப்படையில் integration of dt by t square ஐ அமைத்துக் கொள்வோம். Integration of t power minus two dt, இங்கு n என்பது minus two is equal to t power minus two plus one by minus two plus one is equal to minus t power minus one. Integration of dt by t square is equal to minus one by t. இந்த இன்டகிரேஷன் மதிப்பை சமன்பாட்டில் புகுத்தி எழுதுவோம். Ln k lower limit K one upper limit K two is equal to delta H naught by R minus one by T, lower limit T one, upper limit T. Upper limit minus lower limit என்பதை நாம் அறிவோம் அல்லவா? எனவே ln K two minus ln K one is equal to delta H naught by R, upper limit minus one by T two minus into minus one by T one. ஆக ln K two by K one is equal to delta H naught by R minus one by T two minus into minus plus one by T one. Ln K two by K one is equal to delta H naught by R minus T one plus T two by
T one T two.
இங்கு ln என்பது two point three zero three log என்பதை நாம் அறிவோம். இந்த மதிப்பை புகுத்தி எழுதுவோம். two point three zero three log K two by K one is equal to delta H naught by R into T two minus T one by T one T. ஆக log K two by K one is equal to delta H naught by two point three zero three R into T two minus T one by T one T two என்பது வான்ட் ஹாஃப் தொகையீட்டு சமன்பாடு. இந்த வீடியோவிலே வான்ட் ஹாஃப் சமன்பாட்டை புரிந்து கொண்டிருப்பீர்கள் நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.